Hello friends, welcome to ET Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பனானா கப் கேக் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ET Action Family.
இப்போ இந்த பனானா கப் கேக் செய்கிறதுக்கு வந்து நான் செவ்வாழை பழம் தாங்க ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்ல பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ நம்ம மாவு எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் தான் இன்றைக்கி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வாழைப்பழம் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கப்பில் வந்து நம்மளுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு வந்து வாழைப்பழம் இருக்குங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஒரு முட்டை சேர்த்துருக்கேங்க. ஒரு முட்டை சேர்த்துட்டு அந்த கப்பு நம்ம எந்த கப்பில் வாழைப்பழம் இருக்கோ அந்த கப்பில் வந்து அரை கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ வந்து எசன்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸு சேர்க்குறேங்க. இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மூணையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ முட்டை, சீனி, எசன்ஸு சேர்த்து அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வாழைப்பழம் வந்து எவ்வளோ அளவு இருக்கோ அதே அளவுக்கு நான் மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு சேர்த்துட்டு இப்போ அதே கப்லேயே கால் கப்பு அளவுக்கு வந்து எண்ணெய் தாங்க சேர்க்குறேன். அதாவது ரீஃபண்ட் ஆயில் சேர்க்குறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் கப்பு அளவுக்கு பால் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து நான் வந்து சோடா உப்பு, வீட்டில் இருக்கிற சோடா உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா மாவு தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் நான் சேர்க்கலை. இப்போ நம்ம கேக்குக்கு சேர்க்குற பேக்கிங் பவுடர்லாம் நான் சேர்க்கலைங்க. ஆப்ப சோடா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ லாஸ்ட்டாக வந்து வாழைப்பழத்தையும் போட்டு ஒரு லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ மாவு எல்லாமே கலக்கிறதுக்கு பாத்திரம் கூட தேவைப்படல. நான் மிக்சிலேயே தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை மாற்ற கூட வேணாம், அப்படியே கப்புகளில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நான் கப்பு எடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு 4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பெரிய கப்பாக தான் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம கப்பில் சேர்த்துக்கரலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது கப்பில் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு இப்போ இது எல்லாமே நம்ம ஊற்றி எடுத்துக்கிறலாங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. நம்ம நினைக்க உடனே செஞ்சு முடிச்சிடலாம். சாயங்கால நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, ரெடி ஆயிடுச்சு. இது வச்சு எடுக்கிறதுக்கு தான் ஒரு 20 நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், மேலே வந்து நம்ம நட்ஸ் எதுவும் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி தாங்க மேலே லைட்டாக சேர்த்து விட்றேன் பாருங்கள். இது வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இது போட்டால் நம்ம நட்ஸு சேர்க்குறதுனால சேர்த்துக்கிறலாங்க. இப்போ எல்லாமே போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. நான் உப்பு வந்து அடியில் சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம சேர்த்தோம்னா சீக்கிரத்தில் ஆயிரும், சீக்கிரத்தில் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், இப்போ தட்டு போட்டிருக்கேன் சல்லடை. அதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு அந்த 4 கப்பையும் தூக்கி வைக்கிறேங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நம்ம சிம்முக்கு கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கணும். அடுப்பு வச்சுட்டு 20 நிமிஷம் வைக்கணுங்க. 20 நிமிஷம் வச்சுட்டா கரெக்டாக வெந்துடும். இங்கே பாருங்கள், நான் 20 நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ மாவு வந்து இப்போ 4 கப்பில் ஊற்றிட்டு மீதமும் இருந்துச்சுங்க, நான் ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஆற வச்சுட்டேங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஆற வச்சுட்டு இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு அப்படியே வந்துடும். நம்ம எடுக்கிறதுக்கெலாம் கஷ்டப்பட வேண்டாம். நம்ம லைட்டாக தட்டி விட்டாலே கையிலே வந்துடும் பாருங்கள். இங்கே பாருங்கங்க, அவ்வளோதாங்க. சூப்பரான பனானா கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.